அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோ ஓசூர் மாவட்டத்துக்கான காய்கறி விலைப்பட்டியல்.
அவரைக்காய் ஒரு கிலோ ஐம்பது டு அறுபது ரூபாய். நெல்லிக்காய் ஒரு கிலோ எழுபத்தி ஐந்து டு எண்பத்தி மூணு ரூபாய். மக்காச்சோளம் ஆறு காய் பதினஞ்சு டு இருபது ரூபாய். பீன்ஸ் ஒரு கிலோ ஐம்பது டு அறுபது ரூபாய். பீட்ரூட் ஒரு கிலோ ஐம்பது டு எண்பது ரூபாய். பாவற்காய் ஒரு கிலோ முப்பது டு நாற்பது ரூபாய். கத்தரிக்காய் சின்னது முப்பது டு நாற்பது ரூபாய். கத்தரிக்காய் பெரியது முப்பத்தொம்போது டு நாற்பத்தி மூணு ரூபாய். முட்டைகோஸ் ஒரு கிலோ முப்பத்தி ஐந்து டு நாற்பது ரூபாய். குடமிளகாய் ஒரு கிலோ முப்பத்தி ஐந்து டு நாற்பது ரூபாய். கேரட் ஒரு கிலோ அறுபது டு தொண்ணூறு ரூபாய். காலிஃப்ளவர் ஒரு கிலோ இருபத்தி ஐந்து டு முப்பது ரூபாய். சவ் சவ் ஒரு கிலோ இருபது டு இருபத்தி ஐந்து. கொத்தமல்லி ஒரு கிலோ நாற்பத்தி ஐந்து டு ஐம்பது ரூபாய். தேங்காய் ஒன்று ஐம்பது டு அறுபது ரூபாய் கிலோ. வெள்ளரிக்காய் ஒரு கிலோ இருபது டு இருபத்தி ஐந்து. முருங்கைக்காய் இரநூத்தி ஐம்பது டு நானூறு விற்பனையாகிறது. பூண்டு முந்நூற்றி ஐம்பது டு நானூறு விற்பனையாகிறது. இஞ்சி ஐம்பது ரூபாய். பச்சை பட்டாணி நூறு நூற்றி இருபது விற்பனையாகிறது. பச்சை மிளகாய் முப்பது டு முப்பத்தி ஐந்து. கோவாக்காய் ஐம்பது டு அறுபது ரூபாய். வெண்டைக்காய் நாற்பத்தி ஐந்து டு ஐம்பது ரூபாய். மாங்காய் நாற்பத்தி ஒன்று டு நாற்பத்தி ஆறு. நூக்கல் நாற்பது டு ஐம்பது ரூபாய். பெரிய வெங்காயம் ஒரு கிலோ அறுபது டு எழுபது ரூபாய். சாம்பார் வெங்காயம் அறுபது டு எழுபது ரூபாய். பீர்க்கங்காய் நாற்பது டு ஐம்பது ரூபாய். உருளைக்கிழங்கு நாற்பத்தி ரெண்டு டு நாற்பத்தி ஐந்து ரூபாய். முள்ளங்கி முப்பது டு முப்பத்தி ஐந்து ரூபாய். சேனக்கிழங்கு எழுபது ரூபாய். செப்பக்கிழங்கு ஒரு கிலோ முப்பத்தி ரெண்டு டு முப்பத்தி ஆறு ரூபாய். புடலங்காய் ஒரு கிலோ முப்பத்தி ஐந்து டு நாற்பது ரூபாய். சுரக்காய் இருபத்தி ஐந்து டு முப்பது ரூபாய். தக்காளி நாற்பத்தி ஐந்து டு ஐம்பது விற்பனை செய்யப்படுகிறது. வாழைப்பூ ஒன்று பத்து டு பதினஞ்சு ரூபாய். பரங்கிக்காய் ஒரு கிலோ பதினஞ்சு டு இருபது ரூபாய். கொத்தமல்லி ஒரு கிலோ ஐம்பது டு அறுபது ரூபாய். கருவேப்பிள்ளை ஒரு கிலோ அறுபது ரூபாய். புதினா ஒரு கட் ஒரு கிலோ நாற்பது ரூபாய். சாம்பல் பூசணிக்காய் பதினஞ்சு டு இருபது ரூபாய் கிலோ. எலுமிச்சை கிலோ அறுபது ரூபாய். வாழைக்காய் ஒன்று எட்டு டு பத்து ரூபாய். காளான் ஒரு பேக்கெட்டு நாற்பது ரூபாய். இனிப்பு உருளைக்கிழங்கு ஒரு கிலோ ஐம்பத்தி ஒன்று டு ஐம்பத்தி ஆறு.